என்னது இது?
என்னது இது?
பிரெக்னன்சி கிட்டாச்சே. என்ன இதுல ரெண்டு கோடு இருக்கு?
கபாலி ஆறு ஆறு பிள்ளைக்கு அப்பா ஆக போறான்.
என்னது?
ஆமாக்கா.
ஓ, இதுதான் நீ கொடுத்த சர்ப்ரைஸா?
ஐயோ, நான் எதுவுமே பண்ணல. இது சொன்னா கேளு தயவு செய்து.
ஒவ்வொரு வாட்டி நம்பி நம்பி நான் ஏமாந்து போயிட்டு இருக்கேன்.
ஐயோ, நம்பாத, அவ ஏதோ டிராமா ஆடுறா.
உண்மைதாக்கா.
ஏய், உண்மை.
அமைதியா இருந்துட்டு ஆறு பிள்ளைக்கு அப்பா வாடா நீ.
ஐயோ, இல்ல இல்ல, நிஜமா சொன்னா கேளு. அவ ஏதோ டிராமா பண்றா. உன் பிறந்த நாள் எதுமா உனக்கு நான் பண்ணதெல்லாம் பிடிக்கல அவளுக்கு. அப்பா, எப்படியாவது கேக் எல்லாத்தையும் வாங்கி இன்னைக்கு மஜா பண்ணி ஜோக்கு பிறந்த நாள் நல்லா பிரம்மாண்டமாக கொண்டாடி அவள் மனசுல இடம் பிடிச்சி சீக்கிரமா அவளை இச்சட்ரா இச்சட்ரா. ஏ ஜோ பிறந்த நாள், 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 ஜோ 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 பிறந்த நாள், ஏ ஜோ பிறந்த நாள், ஏ Joe Joe happy birthday Joe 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 happy birthday Joe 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 Joe.
என்னடா பேய் மாதிரி கத்துற?
ஏய், என்னடி பேய் மாதிரின்ற?
ஏ, அவன் என் பர்த்டே கேக் கொண்டு வந்திருக்கான், நீ எதுக்கு அப்படி பண்ற?
பர்த்டே குதிரை. Joe, wish happy birthday Joe,
அடி வா கத்துற.
Thank you,
wish happy birthday Joe. நல்லா இருக்கே ஜோ. இன்று போல் என்றும் சீரோடும் சிறப்போடும் வாழ்க்கை ஜோ. கண்டிப்பா என்னால் முடிஞ்சது உனக்கு இந்த கிஃப்ட் ஜோ.
thank you.
உட்காருங்க. ஏ வாடிங்க. இந்த பலூனை பரி, உனக்கு இத்தாண்டி வேலையே. புரி பலூனை பிடிச்சி புரி.
கொடுங்க, நான் பிடிச்சிக்கிறேன்.
ஆ புரி ஜோ.
ஆ
நான் கஷ்டப்பட்டு உனக்காண்டி ஏறாத கடை இல்லை, இறங்காத இது இல்லை. உனக்கு இந்த சாக்லேட் கேக் பிடிக்கின்றதாலேயே நான் அந்த கேக்கை வாங்கிட்டு வந்தேன். ஓகேவா? எப்படி பிடிச்சது சாக்லேட் கேக் வாங்கிட்டு ஜோ.
வாவ், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப thank you Kabali, சூப்பரா இருக்கு.
ஐயோ ஜோ, கண்டிப்பாக இந்த கேக்கு மட்டும் தான் பிடிச்சிருக்கேன். என்ன பிடிக்கலையா ஜோ? இது மூடி கொஞ்ச நேரம் ஒரு நல்ல நாள் அதுமா கூட இது பண்ணமா கூட மாட்டேங்கிற
பொண்டாட்டிக்கு எனக்காச்சும் ஒரு வாட்டி வாங்கி கொடுத்தீங்களா?
நீ ஒரு 10 நிமிஷம் வாய் மூட.
நீ வாரு. ஆ பத்தியாச்சு.
கேக் வேணுமா வேண்டாமா?
என் புருஷங்க
அதெல்லாம் வெளியில, இங்க இல்ல.
இல்லை, நான் உன்ட்ட என்ன சொல்லியிருக்கேன் ஜோ? அப்பயே அவ சொல்லணும்னு சொல்லியிருக்கேன், சொல்லலையா?
ஆ,
ஆ, தேவையில்லாம பண்ண வேணாம்னு சொல்ல அவளை. ஜிரா ஏ மூடி கொஞ்ச நேரம்.
பொண்டாட்டி வச்சுக்கிட்டே இன்னொருத்தி வஞ்சிரம் பாரு.
ஜோ ஹாப்பி பர்த்டே ஜோ செல்லம். ஓகேவா?
thank you Kabali,
நீ எனக்கு மட்டும் செல்லம் இல்லை, என் லைஃப்பில் கிடைச்ச பெரிய செல்லம். புரியுதா?
thank you.
கண்டிப்பாக எப்பயுமே நீ ஹாப்பியாக இருக்கணும். இந்த பர்த்டேக்கு எப்படி இருக்கியோ அதே போல் அடுத்த பர்த்டேக்கு சந்தோஷமாக இருக்கணும். கேக் வெட்டுக்கு இது ஜோ. ஹாப்பி பர்த்டே ஜோ குட்டி, ஹாப்பி பர்த்டே ஜோ செல்லம்.
அமருது கபாலி.
அமருதா? நான் வேணா இது பிடிக்கவா? வா.
ஆ,
இப்படி எரி
எரிஞ்சிருச்சு.
விளங்காத போய் வச்சா விளங்குமா?
ஏய், அவ கரெக்டாக போறா ஜோ. நீ கடை ஜோ. நீ 10 நாள் பத்தாட்டி நீ ஒரு என்னது பத்தினி விளக்கு ஜோ. எனக்கு மட்டும்தான் தெரியும் உன்னுடைய இதெல்லாம். என்ன ஜோ, எனக்கு கேட்காம கத்தி எடுத்துட்ட? நான் கையை பிடிச்சி வெட்டலான்னு ஆசைப்பட்டேன்.
இப்போ ஒன்றும் இல்லை கபாலி.
ம் டேய் மோரி.
சே, என்ன ஒரு காரமா
ஆ மோரி. ஹாப்பி பர்த்டே ஜோ செல்லம், ஹாப்பி பர்த்டே ஜோ செல்லம். இன்று போல் என்றும் ஜோ குட்டி அழகா இருக்கணும். இப்பொழுதே அழகு தாண்டி ஜோ குட்டி. ஹாப்பி பர்த்டே. ஐயோ, ஹாப்பி பர்த்டே.
எனக்கு இத்தனை வழி மச்சான்.
ஏய், அவளுக்கு தாண்டி பிறந்த நாள்.
என்ன
கம்முனி, தேவையில்லாம பேசாத. பிறந்த நாள் வந்து அதுக்கு தான், புரியுதா? ஒரு பர்த்டே பிள்ளைக்கு ஊட்ட முடியல நீ தின்னுச்சலாம். ஸ்வீட்டு ஸ்வீட்டாக இருக்கு ஜோதல்.
ம்,
உனக்கு பிடிச்சுன்னு சொல்லி 10 கடை ஏறி 11 கடையாக வாங்கிட்டு வந்தேன் இது.
thank
இந்தாடி ஆகாட்ரி, கொஞ்சம் கொஞ்சமா தொடடி. அப்படியே வாய மூடு, அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே நில்லுட்டு. ஆ அமுக்கு. சரி, என்னால் முடிஞ்சது நான் ஜோக்கு வந்து இந்த மாதிரி அழகான கிஃப்ட் கொடுத்துட்டேன்.
ம்.
நீ என்னடி கொடுக்க போற?
இந்த பலூனை ஒரு நிமிஷம் பிடிங்க.
போறி பிடிக்கிறேன்டி. நேரம் பலூனே வெடியுது.
அக்கா, அங்க சூப்பர் கிஃப்ட் தரேன்க்கா. இந்த அக்கா.
என்னது இது?
என்னது இது?
பிரெக்னன்சி கிஃப்ட் ஆச்சே.
ம்.
என்ன இதுல ரெண்டு கோடு இருக்கு?
அவாடி ஆறாறு பிள்ளைக்கு அப்பா ஆக போறான்.
என்னது?
ஆமாக்கா.
ஓ, இதுதான் நீ கொடுத்த சர்ப்ரைஸா?
ம்.
ஐயோ, நான் எதுவுமே பண்ணல. இது சொன்னா கேளு தயவு செய்து.
நான் ஒவ்வொரு வாட்டியும் நம்பி நம்பி நான் ஏமாந்து போயிட்டு இருக்கேன்.
ஐயோ நம்பாத, அவ ஏதோ டிராமா ஆடுறா.
உண்மைதாக்கா.
ஏய் உண்மை.
அமைதியா இருந்துட்டு ஆறு பிள்ளைக்கு அப்பா வாடா நீ.
ஐயோ இல்ல இல்ல, நான் நிஜமா சொன்னா கேளு. அவ ஏதோ டிராமா பண்றா.
சத்தியமா
உன் பிறந்த நாள் எதுமா உனக்கு நான் பண்ணதெல்லாம் பிடிக்கல அவளுக்கு. தேவையில்லாத வேலை பண்றா நீ.
அதெல்லாம் இல்லக்கா, சும்மா சொல்றேன்.
ஏய் மூடி, நீ கொஞ்ச நேரம் மூடி. இங்க பாரு ஜோ, நான் சொன்னா கேளு.
நான் இனிமே உன்னை நம்ப மாட்டேன்.
ஜோ, என்ன நான் சொன்னா கேளு ஜோ, என்ன நம்ப மாட்டேன். சே, நான் இவ்வளவு பண்ணதெல்லாம் வேஸ்ட் உனக்காண்டி. ஏன் அந்த கடையில என்ன இப்படி பண்ணிட்டு இருக்க?
அஞ்சு பிள்ளை பத்தி இப்போ ஆறாறு பிள்ளைக்கு இப்படி போய் சொல்லியாடா.
தேவையில்லாத.
ஆ,
ஐயோ ஜோ, நீ நம்பாத ஜோ, சொன்னா கேளு. அவ ஏதோ டிராமா ஆடுறா ஜோ.
அது என்ன டிஎன் டெஸ்ட் பார்த்துருவோங்க்கா.
ஆ, இந்த மயிறு டெஸ்ட் எடுப்பா நீ. டெஸ்ட் ஊர் மேஞ்சோல
அவ தான் அவ்வளவு தைரியமா சொல்றாளே டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கலான்னு.
ம், பாரு, அப்ப பார்க்குறேக்கா.
தேவையில்லாத அவ டிராமா ஆடிட்டு இருக்கா. சொன்னா கேளு, புரிஞ்சுக்காத பண்ணிட்டு இருக்க.
அப்ப ஏன் பயப்படுறாங்க?
ஏன் பயப்படுற?
யாரு பயப்படுறாங்க?
ஆ கேளு.
யாரு பயப்படுறா? நான் பயப்படுறேனா?
ஆ
ஜோ, இதுக்கப்புறம் நீ என்ன புரிஞ்சுக்கலாம். நீ என்னோட இதுக்கப்புறம் நீ எப்போ என்ன புரிஞ்சுக்கிற, நீ அப்போ என்ன தேடி வருவேன்.
பாரு.
அப்போ இருக்கு தெரியும் உனக்கு. இதுக்கப்புறம் உன் மேல வச்சிருந்த இதுவும் போயிடுச்சு எனக்கு.